ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். நீங்களுமே வந்து சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை, மூணாவது வெள்ளிக்கிழமை. ஸோ எப்படி ரெண்டு வாரம் போச்சுன்னே தெரில, மூணாவது வாரம் அதுக்குள்ளே சீக்கிரமாக வந்துருச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த துளசி செடி வாங்கும்போது இந்த nithiya kalyani செடியை வாங்கியிருந்தேன். பட் அதை வந்து பிரதிஷ்டை பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி பண்ணவே முடியலை, டைமே கிடைக்கல. அன்றைக்கி துளசி பிரதிஷ்டை பண்ணும்போது இதையும் பண்ணணும்னு நினச்சேன். பட் அதுவே வந்து ரொம்ப டைம் ஆகிடுச்சு. ஸோ துளசியை வந்து பிரதிஷ்டை பண்ணும்போது டைம் எடுக்கும். பட் நித்திய கல்யாணிக்கு அந்த மாதிரி இல்லை. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்றதுனால இதை பண்ணல. அப்படியே வந்து செடியை வச்சு தண்ணி ஊற்றிட்டே இருந்தேன். ஸோ இன்றைக்கி இது எப்படியாவது வந்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். அது மழையில் நிறைய தண்ணி பட்டு அது கூட அப்படியே கொஞ்சம் சாஞ்சிருச்சு, பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த nithiya kalyani செடியை பற்றி நான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும். இந்த nithiya kalyani செடியை பார்த்திங்கன்னா இதோட நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆக்சுவலி லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லலாம். இதோட வேர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வேரை மட்டும் எடுத்து ஒரு துணியில் பச்சை கற்பூரம் வேர், இந்த வேர், இதை ரெண்டையும் மட்டும் எடுத்து மிக்ஸ் அப்படியே ஒரு மஞ்சள் கலர் துணியில் முடிஞ்சு நம்ம வாசலில், நிலைவாசலில் வைக்கலாம். ரொம்ப லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். நமக்கு லக்ஷ்மியோட அருள் வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு சயின்டிஃபிக்காக பார்த்திங்கன்னா இந்த செடியோட வேர், இலை, பூவு எல்லாமே நமக்கு ஹெல்த் பெனிஃபிட் ரொம்ப கொடுக்கும். இதோட பூ இருக்குல்ல, ஸோ அந்த பூவை வந்து நைட்டு நம்ம தூங்க போகும்போது இதோட பூவை மட்டும் எடுத்து நம்ம தண்ணியில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் இந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி இந்த தண்ணியை மட்டும் குடிக்கணும். குடித்தா சுகரோட லெவல் வந்து ஜாஸ்தியாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு கம்மியாயிடும். அதே மாதிரி தான் அதோட லீஃபு. ஸோ பிபி ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா இதோட இலைகளை வந்து நம்ம வந்து தண்ணியில் ஊற வச்சு குடித்தோன்னா நமக்கு பிபி கண்ட்ரோல் ஆகும், ஹை பிபி இருக்கிறவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குது இந்த நித்திய கல்யாணியை கண்டிப்பாக வந்து வாங்கி வைக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் இங்கே வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா, நமக்கு வந்து பத்து நாள் நம்ம இங்கே லீவுக்கு ஊருக்கு போயிடுறோமா, ஸோ அந்த டைமில் எல்லாமே வாடிடுது. ஸோ அதனால் வாங்கி வைக்கவா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க, வை, ஒரு சிக்ஸ் மந்த்தாவது அட்லீஸ்ட் நம்ம ஊரில் இருப்போம், அது வரைக்கும் அதை வந்து வச்சு வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அதனால் வாங்கி வச்சு வளர்த்துட்ருக்கேன். பக்கத்துலேயே துளசி பக்கத்துலேயே பார்த்தீங்களா, அந்த செடியில் துளசி புதுசாக முளைச்சி வருது. ஸோ இதிலிருந்து அப்படியே அதோட விதைகள் விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது குட்டியாக துளசி செடி வந்து வந்துட்டுருக்கு. ஸோ ஹாப்பியாக இருந்தது. ஸோ துளசியோட அருள் வந்து நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுவாக வந்து விழுந்து முளைக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷம்தான். பட் எனக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இப்படி எல்லாம் எங்கேயோ கூட விழுந்திருக்கலாம், கீழே கூட விழுந்திருக்கலாம். அது வந்து மண்ணில் விழுந்து அது முளைக்குதுன்றது வந்து எனக்கு ஹாப்பியாக இருந்தது. ஸோ அதனால அந்த nithiya kalyani செடியும் வந்து வச்சுட்டேன் வீட்டில். ஸோ எல்லாருமே வந்து கண்டிப்பாக இதை வாங்கி வைங்க. ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்டும் சரி, நமக்கு நேச்சுரலாகவும் சரி, ரொம்ப நல்லது. காலையில் அதை வந்து ஃபுல்லாக வந்து அந்த செட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா துளசிக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து வீட்லேயும் வந்து ஃபுல்லாக பூஜை பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து மூணாவது வெள்ளிக்கிழமைன்றதுனால மாவிளக்கு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவிளக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அது என்னவோ தெரில, நானாக வந்து அந்த மாவிளக்கு ரெடி பண்ணும்போது கொஞ்சம் நர்வஸாக இருக்கும். ஸோ நல்லபடியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அம்மனை வேண்டிட்டு கடவுளை வேண்டிகிட்டே தான் அதை பண்ணேன். ஏன்னா ரொம்பயும் வந்து நமக்கு அந்த மண்டை வெல்லம் ஜாஸ்தி ஆகிட்டுனா கூட அது மெல்ட் ஆகிடும். ஸோ பக்குவமாக அதை வந்து பண்ணணுன்றப்போ கொஞ்சம் பெரியவங்க இருந்தால் நல்லது. பட் நம்ம எத்தனை நாளைக்கு பெரியவங்களே எதிர்பார்க்க முடியும், நம்ம தான் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணுவேன். பட் நம்ம இப்போ நான் இங்கே தனியாக இருக்கிறதுனால நான் பண்ணுற ஊருனா நம்ம அம்மா கிட்டே கொடுத்துட்டு அப்படியே நம்ம எஸ்கேப் ஆகிடுறது. பட் இன்றைக்கி நான் பண்ணியிருந்தேன், ரொம்ப நல்லா வந்திருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. நமக்கு டேஸ்ட் ரீதியாகவும் சரி பார்க்கவும் சரி ரொம்ப நல்லா இருந்தது. அம்பாளுக்கு வந்து அழகாக மாவிளக்கும் வந்து போட்டாச்சு. இன்றைக்கி இருக்கிற இந்த ஆக்டிவ் வந்து மற்ற நாளில் இருக்கவே மாட்டேங்கி. அந்த வியாழன் வெள்ளி செவ்வாயும் வந்து பயங்கர ஆக்டிவ் ஆகிடுறது. மற்ற நாள் கொஞ்சம் சோம்பேறி ஆகிடும். பசங்களை அனுப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுவேன். என்னன்னா இந்த வெள்ளிக்கிழமை வந்துட்டுனா கொஞ்சம் சுறுசுறுப்பாகிடும். அந்த சிக்ஸ் தேர்ட்டிக்கு பசங்க கிளம்புனதுக்கப்புறம் உடனே வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறது. இல்லைன்னா ஒன் ஹவர் நல்லா படுத்து தூங்கிடுறது. ஹஸ்பண்ட் என்னவோ நைன் ஓ கிளாக் தான் போகிறாங்க. மார்னிங்காக வந்து பிரேக்ஃபாஸ்ட் பசங்க கிளம்பும்போதே செஞ்சிட்றதுனாலே என்னவோ தெரில, அது ஒரு சோம்பேறி ஆகிட்டு அப்படியே தூங்கிடுவேன். ஆனால் Friday ஆகிட்டுனா அது என்னவோ தெரியாது, தன்னால் ஒரு முழிப்பு வந்து ஒரு எனர்ஜி கிடச்சிடும். ஸோ உங்களுக்குலாம் எப்படி இருக்கும்? அதே மாதிரி தானா, இல்லை நீங்கள் எல்லா டேஸுமே வந்து சுறுசுறுப்பாக இருப்பீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் அம்பாளுக்கு மல்லிகைப்பூ கிடச்சிது. ஸோ இடையில வந்து கோயிலுக்கு போயிருந்தோம், அப்போ அங்கே மல்லிகைப்பூ கிடைக்கும். ஸோ அதனால் வாங்கி வந்து வச்சு ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுருந்தேன். மேக்ஸிமம் ஒரு டென் டேஸ் வரைக்கும் இதை வந்து அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்க முடியும். நல்லா கவர் பண்ணி தண்ணி தெளித்து அந்த மாதிரி கொஞ்சம் சேஃப்டியாக வச்சு வச்சுருக்கிறதுனால ஒரு டென் டேஸ் வந்து நல்லா இருந்தது. அதனால் ஃபுல்லாக வந்து இன்றைக்கி மல்லிகைப்பூவால் அம்மாவை வந்து அலங்கரிச்சாச்சு. ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. மல்லிகைப்பூ நம்ம ஊரில் கிடைக்கும். எனக்கு ஃபுல்லாக எல்லா ஃபோட்டோக்கும் மல்லிகைப்பூவால் நல்லா அலங்காரம் பண்ணணுன்னு ஆசை. பட் கிடைக்கிறது இல்லைல்ல. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன முழம் தான் கொடுப்பாங்க, அதுவே ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ என்னைக்காவது மாதத்தில் ஒரு நாள் வாங்குறதுனால போனால் போகுது, நமக்கு ஆசையாக கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுவேன். மற்ற நாள்லாம் நான் வந்து அந்த மாதிரி வாங்க மாட்டேன். இந்த மாதிரி பூஜை டைம் அந்த மாதிரி டைமில் வந்து அந்த கோயிலுக்கு மெனக்கெட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்து வைக்கிறது. வெள்ளிக்கிழமை எப்போவுமே நம்ம பூஜை பண்ணுறோம்ல, ஸோ பூஜை பண்ணிவிட்டு நம்ம சாம்பிராணி வந்து எல்லா ரூம்லேயும் காமிக்கிறோம். ஸோ காமிச்சு முடிச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ஒரு கை கல்லுப்பு எடுத்து நம்ம வீட்டில் வந்து பசங்க ஹஸ்பண்ட்லாம் இருப்பாங்களா, ஸோ அந்த டைமில் வந்து நல்லா கல்லுப்பு ஒரு கை எடுத்து எல்லாருக்கும் நல்லா மேலேருந்து கீழே வரைக்கும் சுற்றிட்டு, அப்புறம் நல்லா வீட்டையும் சேர்ந்து இப்படி நல்லா மூணு தடவை சுற்றிட்டு என்ன பண்ணுங்கள், அது வந்து சிங்க்கில் சிங்க்கில் முன்னாடிலாம் தண்ணியில் கரைச்சி விடுவாங்க. பட் நம்ம இப்போ என்ன பண்ணோம், சிங்க்கில் கையில் ஒரு கல்லுப்பு கூட இல்லாமல் நல்லா சிங்க்கில் கரைச்சி விட்டுட்டா போதும். எந்த ஒரு கண் திருஷ்டியாக இருந்தாலும் சரி, அது ஃபுல்லாக அந்த கல்லுப்போடு கரைஞ்சி போயிடும். என்ன தான் நம்ம சூடன் எடுத்து சுற்றி வச்சா கூட இந்த கல்லுப்பு பரிகாரம் வந்து ரொம்ப நல்லது. நமக்கு கண் திருஷ்டிக்கு வந்து அவ்வளோ ஒரு பெனிஃபிட்டு. ஸோ அதே மாதிரி இன்னொன்று இருக்குது, அது நான் இந்த வாரம் வந்து பண்ணேன், பட் வீடியோ எடுக்கல. அதையும் வந்து நெக்ஸ்ட்டு நான் வீடியோவோடு உங்களுக்கு ஆட் பண்ணி நான் போடுறேன், அதுவும் பண்ணுங்கள். இந்த மாதிரி நெகட்டிவ் வைப்ஸாக இருக்குது, என்ன பண்ணால் கூட வீட்டில் வந்து ஒரு நெகட்டிவாக இருக்குது, அப்படி எல்லாமே வந்து மைனஸாக இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா, இது வந்து வீக்லி ஒன்ஸ் அந்த இது Friday அப்போ பண்ணிங்கன்னா நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். ஸோ அதையும் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணேன். நான் பண்ணும்போது வீடியோ எடுக்கலை. ஸோ அந்தளவு மைண்டு நான் இன்வால்வ் ஆகலை, நான் வாட்டுக்கு பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் இதில் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, இது இடையில வந்து ஒரு கோவிலுக்கு போயிருந்தோம் போன சண்டேன்னு நினைக்கிறேன். I think actually முடிஞ்சு போச்சுல அந்த சண்டே. ஸோ அது வந்து நான் ஆக்சுவலி ஷா ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், லாங் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த கோயில் பார்த்திங்கன்னா இங்கே டெல்லியில் ரொம்ப ஃபேமஸ்ங்க. என்ன சொல்கிறது, லேண்ட் ப்ராப்பர்ட்டி அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால் இந்த கோயிலில் வந்து அந்த கார்டோ இல்லை அந்த பேப்பரோ ஜெராக்ஸ் எடுத்து வச்சுடுவாங்க, ஃபுல்லாக வந்து சரியாயிடும். ஸோ அந்த மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அதே மாதிரி இது வந்து காளி கோயில் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. எல்லாருமே நிறைய பேர் போயிட்டு வந்தாங்க. நம்ம ஒன் இயராக கோயிலுக்கு போகக்கூடாதுன்றதுனால நாங்கள் இதை தாண்டி தான் வந்து லோட்டஸ் டெம்பிள் இருக்குல்ல, அங்கே போயிருப்போம். ரெண்டு மூணு தடவை போனேன். பட் ஆனால் இந்த கோயிலுக்குள்ளே போக முடியாது. ஆனால் க்யூவை பார்த்தா அவ்வளோ பெரிய க்யூ இருக்கும். கோயிலையும் தாண்டி வெளியில் அவ்வளோ பெரிய க்யூ இருக்கும். நவராத்திரி அப்போ இங்கே கிட்ட கூட வர முடியாது, அந்த மாதிரி க்யூ இருக்கும். ஆக்சுவலி இது டிஃபென்ஸ் பர்சனுக்குன்னா நமக்கு தனி க்யூ விடுறாங்க போல, எங்களுக்கு தெரியலை. நாங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றதுனால பெரிய க்யூவில் நின்று ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் நின்று தான் வந்து சாமியை கும்பிட்ற மாதிரி இருந்தது. காளின்னு சொன்னாங்க. சரி ஓகே, காளி கோயிலாக இருந்தாலும் நமக்கு வந்து கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயில் பேர் பார்த்திங்கன்னா டெல்லியில் கல்காஜி டெம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஸோ இந்த ஆடி மாதம் அம்பாள் கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லி போனோம். ஸோ லைனில் நின்று போய்கிட்டே இருந்தோம். எங்களுக்கு தெரியலை காளி கோயில்னு தான் நினச்சி போயிட்டு இருந்தோம். பட் பக்கத்தில் போய் பார்த்தா ஒரு போஸ்டரில் போட்டிருந்தது varaki amman முகம் போட்டிருந்தது. அப்போ என்னடா இது varaki amman முகம் போட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் கூட எங்களுக்கு ஒரு கெஸ்ஸிங் இல்லை. ஓகே, அம்மன் கோயில் தான் வாராகி ஃபோட்டோ போட்டிருக்கு, என்னன்னு தெரியல அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன்லேயே போனோம். உள்ளே போய் பார்த்தா அங்கே சிலை வந்து நம்ம வாராகி அம்மனோட சிலை தான் இருந்தது. அதை பார்த்தோன்னே பயங்கர ஷாக்கிங் அண்ட் பிளஸ்டாக இருந்தது. ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது. சரி ஓகே, நமக்கு varaki amman வந்து இங்கே இருக்காங்க, நம்மளை இன்னைக்கு வர வச்சு கும்பிட வச்சுருக்காங்களேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
இந்த கோயிலுக்கு போயிட்டு வெளியில் வரும்போது எனக்கு ஒன்று தோணுச்சு, நம்ம படைச்ச கடவுளுக்கு நம்ம என்ன விரதம் இருந்து பூஜை பண்ணி அது இதுன்னு பண்ணாலும் அதெல்லாம் தாண்டி உண்மையான அன்பு மட்டும்தான் கடவுளுக்கு தேவை. ஸோ என்னோட உண்மையான அன்பு அந்த varaki amman வரைக்கும் கேட்டிருக்கு. அதனால தான் வந்து அவங்க வந்து இவ்வளோ அழகாக வந்து என்னை கூப்பிட்டு இந்த கோயிலில் அவங்க அழகாக காட்சி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுவேன். அவ்வளோ ஒரு பிளெஸ்டாக ஹாப்பியாக இருந்தது. ஸோ இங்கே டெல்லியில் இருக்கிற மக்கள் யாராவது இருந்தீங்கன்னா இந்த கல்காஜி டெம்பிள் வந்து போய் விசிட் பண்ணி பாருங்கள். லோட்டஸ் டெம்பிள் பக்கத்துலேயே இருக்குது. அண்ட் நீங்கள் யாராவது டெல்லி சுற்றி பார்க்க வரீங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டெம்பிளை வந்து மிஸ் பண்ணாதீங்க. லோட்டஸ் டெம்பிள் பக்கத்துலேயே இருக்கும். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோவை நான் இங்கே வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். போகிற போக்கில் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அவ்வளோதான், இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். பாய்.